விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி எபேசியர் அதிகாரம் இரண்டு சாவி நிலையிலிருந்து வாழ்வி நிலையை அடைதல் உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு நீங்கள் இறந்தவர்களாய் இருந்தீர்கள் அப்பொழுது நீங்கள் இவ்வுலக போக்கின்படி வான்வெளியில் அதிகாரம் செலுத்தும் தலைவனுக்கு ஏற்ப வாழ்ந்து வந்தீர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாத மக்களிடையே இப்போது செயலாற்றும் தீய ஆற்றலுக்கு பணிந்து நடந்தீர்கள் தான் ஒரு காலத்தில் நாம் எல்லோரும் இருந்தோம் நம்முடைய தீய நாட்டங்களின்படி உடலும் மனமும் விரும்பிய மற்றவர்களை போலவே நாமும் இயல்பாக கடவுளின் சினத்துக்கு ஆளானோம் ஆனால் கடவுள் மிகுந்த இறக்கமுடையவர் அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார் குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாயிருந்த நாம் அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெறச் செய்தார் நீங்கள் மீட்கப்பட்டிருப்பது அந்த அருளாலேயே இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் நாம் அவரோடு உயிர்த்தளவும் விண்ணுலகில் அவரோடு அமரவும் செய்தார் கிறிஸ்து ஏசு வழியாக கடவுள் நமக்கு செய்த நன்மையையும் அவரது ஒப்புயர்வற்ற அருள்வளத்தையும் இனி வரும் காலங்களிலும் எடுத்து காட்டுவதற்காகவே இவ்வாறு செய்தார் நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள் இது உங்கள் செயல் அல்ல மாறாக இது கடவுளின் கொடை இது மனித செயல்களால் ஆனது அல்ல எனவே எவரும் பெருமை பாராட்ட இயலாது ஏனெனில் நாம் கடவுளின் கைவேலைப்பாடு நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கின்றோம் இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார் எனவே பிறப்பால் பிற இனத்தாராயிருந்த நீங்கள் உங்கள் முன்னைய நிலையை நினைவில் கொள்ளுங்கள் உடலில் கையால் விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் உங்களை விருத்த சேதனம் செய்யாதோர் என கூறி இகழ்ந்தார்கள் அக்காலத்தில் நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இஸ்ரேலரின் சமுதாயத்துக்கு புறம்பானவர்களாகவும் வாக்குறுதியை கொண்டிருந்த உடன்படிக்கைக்கு அந்நியர்களாகவும் எதிர்நோக்கு இல்லாதவர்களாகவும் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களாகவும் இவ்வுலகில் இருந்தீர்கள் ஒரு காலத்தில் தொலையில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள் ஏனெனில் அவரே நமக்கு அமைதி அருள்பவர் அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் அவர்களை ஒன்றுபடுத்தினார் புதியதொரு மனித இனமாக படைத்து அமைதி ஏற்படுத்தவே இவ்வாறு செய்தார் தாமே துன்புற்று பகைமையை அளித்தார் சிலுவையின் வழியாக இரு இனத்தவரையும் ஓர் கடவுளோடு ஒப்புரவாக்க இப்படி செய்தார் அவர் வந்து தொலையில் இருந்த உங்களுக்கும் இருந்த அவர்களுக்கும் அமைதியை நற்செய்தியாக அறிவித்தார் அவர் வழியாகவே இரு இனத்தவராகிய நாம் ஒரே தூய ஆவி மூலம் நம் தந்தையை அணுகும் பேறு பெற்றிருக்கிறோம் எனவே இனி நீங்கள் அந்நியர் அல்ல நாட்டினரும் அல்ல இறைமக்கள் சமுதாயத்தின் உடன்குடி மக்கள் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் திருத்தூதர்கள் இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூலைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாய் இருக்கிறீர்கள் கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்